இதுதான் பிரச்சனை. இப்ப விஜய் அவர்கள் வீட்டை விட்டு கிளம்புறதுல இருந்து ரிட்டர்ன் போறது வரைக்கும் கவரேஜ் பண்ற இதே மீடியா பஞ்சம நில மீட்புக்கு Seeman போட்ட போராட்டத்தை ஏன் காட்டல?
ம்.
இங்க நீங்க தமிழர்களை காப்பாற்றணும்னு நினைச்சீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து Seeman கிட்ட நின்றுக்கலாமே.
ம்.
Seeman கரைப்படந்த கை இல்லையே. இப்போ நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா, அது ஏன் ஆரம்பிச்சாங்க,
ம். நாம் தமிழர் கட்சி. தமிழ் தேசியத்துக்காக ஆரம்பிச்ச கட்சி தான் நாம் தமிழர்.
எப்ப ஆரம்பிச்சாங்க, எதுக்கு ஆரம்பிச்சாங்க?
இப்ப ஆரம்பிச்சு ஒரு பதினஞ்சு வருஷம், நானே பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் இருக்கு.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சாங்க. என்ன காரணம்?
ஏன்னா Tamil Desiyam, இது தமிழ் தேசியத்துக்காக பாடுபட்டவங்கள, தமிழ்நாட்டுக்காண்டி பாடுபட்டவங்கள, நம்ம ம- முன்னோர்களை கொண்டு இது மறுபடியும் இந்த பெரியார் மாதிரி ஒரு இவங்களை கொண்டு வராம நம்ம தமிழர்களை கொண்டு வரதுக்காண்டி முக்கியமா ஆரம்பிச்ச கட்சி தான் நாம் தமிழர் கட்சி.
ஈழத்தமிழர்களுக்காண்ட.
சரி,
என்னைய பொறுத்தளவு அண்ணன் பிரபாகரன் காண்டி அந்த இலங்கை இன படுகொலைக்காண்டி அதை எதிர்த்து ஆரம்பிச்ச கட்சி தான் நாம் தமிழர் கட்சி.
அந்த தருணத்துலதான் திராவிடம்ங்கிற ஒரு கட்டமைப்பு தமிழர்களுக்கு எதிரா இருக்குங்கிறத உணர்ந்த தருணம்.
ம். ஆமா, பெரியாரு.
பெரியாருன்னு அப்ப அப்ப பெரியாருங்கிற பேச்சே இல்லை, திராவிடங்கிற ஒரு பொதுவான ஒரு உடைமை.
ம். ம்.
அப்புறம் வர வரதான் தெரியுது யார் யாரெல்லாம் தமிழை எதிர்த்தாங்க வரலாற்றுல, யார் யாரெல்லாம் திராவிடத்தை ஆதரிச்சாங்கன்னு தெரிய வர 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 சீமானுடைய கோட்பாடு மாறுது.
வரலாற்றை எடுத்து பார்த்தா சீமானுமே பெரியார் ஆதரிச்சார். அவர் எங்க தாத்தா, அவர் நான் நான் வந்து ஒரே பேரன், அதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு.
இல்ல, அந்த பதில தான் தம்பி இப்பவும் நான் சொல்றேன்.
அதெல்லாம் வரலாற்றை எடுத்து பார்த்தா தெரியும்.
அந்த பதில் தான் இப்பவும் நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சப்ப அன்னைக்கு முதலமைச்சர் பெரியார் கிடையாது.
ம்.
அன்னைக்கு முதலமைச்சரா இருந்தவங்க திராவிடம் சொல்லி இருக்கக்கூடியவங்க.
ஆமா, திராவிடம் தான் இன்ன வரைக்குமே திராவிட இதுலதான் ஆட்சி.
போக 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 தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா இருந்தவங்க யாருன்னு பார்க்க பார்க்க அங்கதான் ஒரு சில விஷயங்களை இவர் உணர்கிறாருங்கிறது நான் சொல்ல வரேன் சொல்லிட்டேன்.
ஆமா, அவர் அண்ணனே ஒரு ஒரு மேடையில சொ- சொல்லியிருக்காருல்ல.
அப்ப அதை பத்தி நம்ம பேசுறதுக்கான உடன்பாடு இல்லை.
ம்.
ஏன்னா அன்னைக்கு நான் நம்பினேன் இல்ல அப்படின்னு.
ம்.
அப்போ எங்க தமிழ இந்த மாதிரி நீச பாஷன்னு சொன்ன ஒருத்தர், எங்களுடைய தாய்மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஒருத்தரை நான் எப்படி தந்தையை ஏத்துக்கங்கிற கேள்வியை முன்வைக்கிறேன்.
ம்.
அப்ப பெரியாரிஸ்டுகள் வந்து கருத்து.
ம்.
மோரோவர் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, Senthamizhan Seeman பெரியார் எதுக்கு,
ம்.
பெரியாருடைய தமிழ் தேசிய கோட்பாடு மட்டும்தான் இருக்கிறார். பெரியார் மட்டும்தான் போராடினாருன்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கு இல்ல, பெரியாரும் போராடினாருன்னு சொல்லுங்க, நான் கூட நிக்கிறேன் தான் சொன்னார்.
ஆ.
இது திராவிட கட்சிகள் தான் அதை திரிச்சாங்க.
ம்.
அப்போ அண்மையில ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி முதல் முதல் Seeman வந்து ஒண்ணு அறிவிச்சார், கொள்கை கூட்டத்துக்கா இல்ல ரசிகர் கூட்டத்துக்கு போர் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சார். உங்களுக்கு அது தெரியுமா?
ம்.
ஏதாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எந்த மேடையில சொன்னாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் தெரியும். அது தெரியல, நான் யூடியூப்ல பாக்குறது தான் சொல்றேன்.
தெரியாது. அந்த மேடை வந்து ஆஹ் இதே ஈழத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம், சரிங்களா?
ம்.
அந்த இடத்துல மொத்தம் ஆயிரக்கணக்கான எலும்பு கூடுகள் ஒரே இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க.
ம். முள்ளிவாய்க்கால் அந்த ஏரியாவில தான் முள்ளிவாய்க்கால்.
முள்ளிவாய்க்கால் அந்த மாதிரி அந்த இடங்கள்ல, சரிங்களா? அந்த எலும்பு கூடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இங்க தமிழ்நாட்டுல நியூஸ்ல கூட வரல.
ம்.
ஆனா அதை கண்டிச்சு அண்ணன் மேடப்பட்டார். அதுல ஒரு மணி நேரம் முழுசா பேசினாரு. அதுல கடைசி ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் கொள்கை கூட்டத்துக்கு போறா இல்ல ரசிகர் கூட்டத்துக்கு போறான்னு சொன்னாரு.
ம்.
முதல்ல கூடிய நாற்பது நிமிஷம் ஏன் ஒளிபரப்புப்படுத்தல?
அப்ப அந்த இனப்படுகொலை நடக்கிறது திமுக ஆட்சி.
ம்.
இப்ப இந்த இப்ப பேசினது எனக்கு இப்ப இப்ப பேசினாரா இல்ல எப்ப பேசினாரா? இப்ப பேசியிருந்தா டிஎம்கே இதுதான் பண்ணியிருக்கோம்.
அதாவது அந்த அந்த நிகழ்வு ஆறு மாசம் முன்னாடி தான் நடத்தினார் அண்ணன்.
அது முன்னாடி பேசின வீடியோ வேணாம் அந்த ஆஹ் அப்ப டிஎம்கே இது பண்றது அந்த சதிதான்.
அது இருக்கு. அந்த பிரச்சனை இத்தனை எலும்பு கொடுக்குறாங்கன்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, தமிழர்கள் தான் இறந்தாங்கன்னு சொல்ற அந்த பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா?
ம்.
அது தமிழ்நாட்டுல செய்தியில கூட போடல எந்த ஊடகமும். அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது போர்லயுமே இதான் நடந்துச்சு.
ம்.
இப்பவுமே அந்த செய்தியை வந்து இருட்ட யூடியூப்ல இருக்கு, ஆனா இருட்டடிப்பு செய்யறாங்க.
ம்.
அப்படிங்கிற பட்சத்துல இதெல்லாம் தெரியாம மெயின்டைன் பண்ற அளவுக்கு இன்னைக்கு இந்த மீடியா இருக்குங்கிறதான் இங்க பெரிய விஷயம். அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையில வந்து இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு அந்த மனுஷன் ஒரு நிகழ்வு முன்னெடுத்தாரு. ஆனா எதை வச்சு அதை மறைச்சாங்கன்னு தெரியுது அவங்களுக்கு?
ம். மீடியா வச்சுதான்.
ஆஹ் இதான் பிரச்சனை. இப்ப விஜய் அவர்கள் வீட்டை விட்டு கிளம்புறதுல இருந்து ரிட்டர்ன் போறது வரைக்கும் கவரேஜ் பண்ற இதே மீடியா பஞ்சமநல மீட்புக்கு Seeman போட்ட போராட்டத்தை ஏன் காட்டல?
ம். அதாவது விஜய காட்டினா உங்களுக்கு வந்து வியூஸ் ஏறும்காண்டி விஜய காட்டுறது.
இப்ப நமக்கு எது கண்ணுக்கு தெரியுதோ அதானே நம்ம நம்புறோம்.
அவங்க சேனல்.
ஆனா என்ன சொல்ல வரேன்னா, சிறப்பா பேசுனீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
Naam Tamilar Katchi ஆரம்பிச்சதுக்கு காரணம் இனப்படுகொலை.
ம். தெரியும். இனப்படை முக்காவாசி அவர் பேசுறக்காண்டி அண்ணே பிரபாகரனுக்காண்டி ஈழத்தமிழனுக்காண்டி தானே.
அப்படிப்பட்ட ஒரு படுகொலை நடந்துதான் இன்னைக்கு தவெக. எனக்கெல்லாம் பிரபாகரன்லாம் அவரை பத்தி தான் தெரியும், அவர் மூலியமா தான் தெரியும். சீமானவே எனக்கு முதல்ல தெரியாது, முதல்ல அப்படிதான் தெரியும்.
ம்.
அதனால இப்ப அப்படிப்பட்ட ஒரு உணர்வு களத்துல இருந்து ஒரு பொங்கி வந்த ஒரு கட்சியா தாவேக்காங்கிறத நான் கேட்க வரேன், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல அது அப்படி அந்த இதுல இருந்து அந்த இதுல இருந்து அந்த கட்சி தாவேக்கான்னு சொல்ல முடியாது.
இல்ல இப்ப எனக்குள்ள இப்ப எனக்குள்ள ஒரு மனசு கஷ்டம் இருக்கு. என்ன தெரியுங்களா, இத்தனை வருஷமா தவறான வழியில போகாம சரியான வழியில தான் Seeman செஞ்சுட்டு இருக்காருங்கிறப்போ, இங்க நீங்க தமிழர்களை காப்பாத்தணும்னு நினைச்சீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து Seeman கிட்ட நின்றுக்கலாமே.
ம். ம்.
Seeman கரைப்படந்த கை இல்லையே, நான் தனியா நிக்கணுங்கிறதுக்கான தேவை அங்க என்ன இருக்கு? அப்போ அந்த தமிழ் தேசியத்தை நோக்கி நீ போற இல்ல, உன் தமிழ் தேசியத்தை நான் வளர விட மாட்டேன், நான் உன்னை திராவிடத்தை பக்கத்துல நிக்க வைக்கிறேன்னு பெரியார் தூக்கிட்டு வரும்போது தான் அடிக்கிறேன்.
ம்.
அப்ப இது ரெண்டும் வேற துருவத்துல பயணிக்கக்கூடிய கட்சியா மாறிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் கூட்டணிக்கே வர மாட்டாங்கன்னு எனக்கும் தெரியும். சரிங்களா? ரொம்ப சிறப்பா உங்க கருத்து சொல்லியிருந்தீங்க.
ஆ.
அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ போற பத்தி உங்களுக்கு தெரியுமா தான் அந்த காணொலி நான் தனியா பதிவு பண்ண நினைச்சேன்.
ஆ.
தெரிஞ்சிருந்திருக்கீங்க. அதனால ஆழ்ந்து சிந்திச்சு உங்களுடைய ஆதரவை தெரியப்படுத்தும். சரிங்களா?
சரி.
ரொம்ப நன்றி.
ஓகே.